ராஜி விஷயத்துல நம்ம குடும்பம் அவமானப்படக்கூடாதுன்னு அவன் நினைச்சதானே வச்சு.
ஐயா என்ன ஐயா சாப்பிட்ற நேரத்தில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போறீங்களே ஐயா, இதை வந்து வந்து உக்காந்துங்கன்னு பேசி நிற்கும் போதே இந்த பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே கூட போயிருக்கலாம்.
நம்ம பிள்ளைய நம்ம தானே கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கணும்.
எல்லாரும் ஆசை ஆசையாக உட்காந்து சாப்பிட்ற நேரத்தில் கறி மீன் முட்டை இதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிடணும் அப்படின்ற நேரத்தில் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே,
அம்மா வழி வர வேண்டிய சொத்தா ராஜி வழியா எடுத்துக்கலாம் நினைச்சிருப்பானோ?
அப்போ கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த அம்மாவுக்கு சொத்து கொடுக்க மாட்டீங்க, இப்படியே ஆட்டையே போடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்றவங்க ஏன் ஏன் நீங்கள் வரணும்? சாப்பிட்ற நேரத்தில் நீங்கள் ஏன் ஏன் இந்த பிரச்சனையை பண்ணணும்? கொடுக்க மாட்டீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அது உங்களுக்கு இப்போதானா தெரியுமா ஐயா? வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கலாமே.
ராஜி வழியா எடுத்துக்கலாம் நினைச்சிருப்பானோ?
எவ்வளோ நேரம் இவர் போட்ட பிளேடுக்கெல்லாம் இவர் வந்து கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பாரு. அவர் ஜடமா என்ன? பார்த்தாரு பார்த்தாரு, ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, போயா நீங்களும் உங்க சோத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிடுறாப்புல. பாவம் மனுஷன் பிரியாணிலாம் சாப்பிடாம ஏஞ்சி போறாரு.
எக்காரணத்தை கொண்டும் ராஜீவ இவ கல்யாணம் பண்ணிருக்க கூடாது.
இந்த டைலாக் வந்து வீட்டுக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடியே அந்த அம்மா உங்களை சாப்பிடணும்னு கூப்பிடுற நேரத்திலேயே நீங்க கேட்டிருக்கலாமே.
கேடுகட்ட ஜென்மம், இந்த ஜென்மத்தெல்லாம் உன் பேரன்னு சொல்லிட்டு இருக்க.
கேடு கெட்ட ஜென்மமா? உன் பொண்ணு ஊட விட்டு ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த பையனை போயிட்டு கேடு கெட்ட ஜென்மம்னு சொல்லி நிற்கிறீங்க. இந்த தம்பி வேற மொறச்சுன்னு உட்காந்துட்டு இருக்காப்புல. இவருக்கு எந்த டைலாக்கும் கொடுக்கல போல இருக்கு. இவருக்கு எந்த டைலாக்கா கொடுத்திருந்தாலாவது அக்ரெசிவா பேசுற டைலாக் எதனா கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல. அம்மாவுக்கோசரம் கொம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க, அம்மாவுடைய அண்ணன்களாச்சே கொம்முன்னு உட்காந்துட்டு இருக்காப்புல. இவருக்காவது எதனா ஒரு கோபமான டைலாக் கொடுத்திருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும். அவர் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காப்புல. எதனா கொஞ்சம் நல்ல டைலாக்கா கோபமான டைலாக்கா கொடுங்கப்பா. ஆனா இலையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி சோறு தாங்க வச்சிருக்காங்க. பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி சோறு தாங்க. ஒரு 2-3 பிரியாணி தான் வாங்கியிருப்பாங்க போல இருக்க. பார்க்கறதுக்கு எல்லாம் ஃபுல்லாக பிரியாணி மீனும் கறியுமா இருக்கு. எல்லாமே ஏஞ்சி போறாங்க, எல்லாமே வேஸ்ட் ஆகுது.
வெக்கமா இல்ல?
அண்ணே,
இந்த வீட்டில் ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வருது ஐயா. புருஷன் பொண்டாட்டிகளாவே சண்டை வந்துட்டே இருக்கு ஐயா.
ராஜிக்கும் கதிருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
பெத்த வேறு சும்மா இருக்குமா? ஏன் புள்ளியாடா நீ தப்பா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கோவத்துல ஒரு டைலாக் விட்டுறாங்க.
ராஜிக்கும் கதிருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
இந்த அம்மாவுக்கு கோவம் வந்தது. இந்த அம்மா கோவம் வந்த உடனே இந்த அம்மாவுக்கு பிரச்சனை ஆகி போகுது. எல்லா உண்மையும் இந்த அம்மா சொல்லிட்டு, ஏ நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அவன்லாம் கல்யாணம் பண்ணிக்கல, நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு இந்த அம்மா வீட்டுக்காருக்கு ஒரே கோவம் வந்துட்டு, இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலை பாத்தியா, இவ்வளோ நாள் இருந்துட்ட பாத்தியா, இவ்வளோ நாள் என்கிட்ட குடும்பம் நடத்தும் போது இந்த விஷயத்த புருஷன்கிட்ட சொல்லாம விட்டுட்டு பாரு,
அப்ப இந்த இடத்துக்கு காரணமா?
என்னது என்னை விட்டுட்டு என் பிள்ளைக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி மேலே இவ கோச்சிக்கிறாரு.
என் மக விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு நீ யார்?
எப்படி நீ என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கோவம் வந்துடுது.
அண்ணே,
மொத்தமா உங்க குடும்பத்தை தலை
மொத்தமா குடும்பத்தை தலைமுழுகிறீங்களா? ஏற்கனவே தலைமுழுகி தான் வச்சிருந்தீங்க, இன்னும் புதுசா உறவு கொண்டாடிட்டு இருந்து இப்போ என்ன தலைமுழுகிற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே தலைமுழுகின குடும்பம் தானே இது.
அந்த அம்மா வயசான அம்மா சாப்பிடலாம் வாங்கடா பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிங்கன்னு உங்களை கூட்டின்னு வந்தா புதுசாக ஒரு பிரச்சனை கிளியர் பண்ணிட்டு போறீங்க. ஏற்கனவே மூத்த பையன் பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்போ அவங்களுக்கே பிரச்சனை ஆக்கிட்டீங்களே அப்பா சாமிங்களா. வந்தீங்க புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை மூட்டிட்டு போயிட்டீங்களே,
என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய்,
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை உருவாக்கிட்டீங்களேப்பா.
புருஷ பொண்டாட்டிக்குள்ள நம்பிக்கைன்ற விஷயம் உடஞ்சுன்னா
இவரு வேற நம்பிக்கைன்றெல்லாம் பெரிய அளவுலாம் பேசுறாப்புல. ஐயோ ஏதோ ஒன்று சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஜோடியாக தானே சுத்திட்டு இருக்காங்க, உனக்கு சொல்லாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
உடஞ்ச கண்ணாடி மாதிரி தான் திரும்ப ஒட்ட வைக்கவே முடியாது.
இவரு பாருங்க டைலாக்லாம் பின்னி பெடல் எடுக்கிறாரு, இதுக்கு மேல ஒட்ட முடியாது, கோந்து போட்டு ஒட்ட முடியாது, சேர முடியாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காப்புல. ஐயா பாவம் ஐயா, அந்த அம்மா உங்க வீட்டுக்காரம்மா பாவம் ஐயா, உங்க வீட்டுக்காரம்மா அவங்களுடைய அண்ணனுங்களாம் அசிங்கப்படக்கூடாதுன்னு தன் பையனை வச்சு கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டாங்க ஐயா, மன்னிச்சு விடுங்க ஐயா, போட்டம் விடுய்யா, எவ்வளோ பார்த்துருக்க, எவ்வளோ பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிற, விட்டு தள்ள ஐயா. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.